வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்சன். இன்னைக்கு வேலை எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, madurai மாவட்டம் பேரையூர் பக்கத்தில் அள்ளிக்குண்டுங்கிற கிராமத்தில் வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு 5 ஏக்கருக்கு 7 அடி கல் போட்டு 5 அடி வலை போட்டு தர சொன்னாங்க. அதான் நம்ம கம்பெனிலேருந்து டேரெக்டாக வலை எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ காலையிலே வந்து வலை இறக்கிட்டு இருக்காங்க. இதோட வலையோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 அடி இருக்கும். மேலே ட்விஸ்டடுனா வலையில் மேலே முள்ளு மாதிரி வந்துடும். அது போக டைமண்ட் சைஸு 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கும். அந்த கட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அளந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கும். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்கும் fencing பண்ணணும் அப்படின்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வலை இறக்கிட்டு இருக்காங்க. வலை வந்து கரெக்டாக தெளிவாக இருக்கும். இதோட ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 60 to 70 GSM இருக்கும். இதுவே நீங்கள் டாட்டாவில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், டாட்டா ஆஃபீஸில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். ரேட்டுகள் கொஞ்சம் வித்தியாசப்படும், பார்த்துட்டுருங்க. பாருங்க, இப்போ குழி அடிக்கிறாங்க. நம்ம madurai மாவட்டம் virudhunagar மாவட்டம்னாலே பார்த்தீங்கன்னா கரிசல் மண் மாதிரி இருக்கும். அது வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா தோண்டவும் முடியாது, கம்பி எடுத்து தோண்ட முடியாது, மிஷின் வச்சு எடுக்க முடியாது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், மிஷினே ஓடலை. ஒரு அடி ஓடிச்சு, அதுக்கப்புறம் மிஷின் வந்து கீழே களி மாதிரி பிடிச்சனால மிஷின் ஓடலை. இதே மாதிரி madurai மாவட்டம் virudhunagar மாவட்டம் இதே மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இதுக்கப்புறம் வந்து கல் வந்து போட்டு நம்ம வந்து fencing சுத்தமாக பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம டைரெக்டாகவே நம்ம வந்து கல் பட்டுற புதுக்கோட்டையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு இடத்துக்கு வந்ததோட அமௌண்ட்டை வாங்கிட்டு நம்ம நேராக கல் எடுக்க வந்துடும். நம்ம ஆட்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. பாருங்க, இதோட கல் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை கல்லுன்னு சொல்லுவாங்க. 7 அடினா 7 அடி கரெக்டாக இருக்கும். கஸ்டமருக்கு கேட்டது வந்து புதுக்கோட்டை கல். இதுவே நீங்கள் ஆந்திரா கல் கேட்டீங்க அப்படின்னா கருங்கல், சரிங்களா? அதுவும் ஒரே சைஸாக இருக்கும். 7 அடினா 7 அடி இருக்கும். அது கருங்கல். இதை வந்து வெள்ளைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளைக்கல்லுங்கிறது கிடையாது. எந்த கல்லுமே நம்ம மிஷினும் தண்ணியும் சேர்த்தா இருக்கும்போது அது மாவு படியும் போது வெள்ளையாக தான் தெரியும். அதனால மக்கள் வந்து வெள்ளைக்கல் வெள்ளைக்கல்லுமாங்க. ஆந்திரா கல்லுமே வெள்ளையாக படிஞ்சிருக்கும், இதுலேயுமே வெள்ளையாக தான் படிஞ்சிருக்கும், சரிங்களா? கல் வந்து நல்லா தெளிவாக இருக்கும். புதுக்கோட்டை கல்லோட நம்ம ஆந்திரா கல் அப்படின்னா கருங்கல். இதோட எது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், ஒரே மாதிரி யூனிஃபார்மாக இருக்கும். காங்கிரீட் போஸ்ட் என்ன யூனிஃபார்மில் இருக்கோ அதே மாதிரி யூனிஃபார்மாக இருக்கும். பாருங்க, இடத்துக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஃபர்ஸ்ட் ஃபென்சிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு fencing பண்ணணும், 2 ஏக்கர் பண்ணோம், 5 ஏக்கர் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க வந்து இடத்தோட லொக்கேஷன் ப்ளஸ் உங்களோட வீடியோ அனுப்பிட சொல்லுவோம், சரிங்களா? நம்ம 1000 அடிக்கு மேலே இருந்துச்சுன்னா அடிக்கு வந்து 150 ரூபாய்க்கு பண்ணோம். 500 to 1000 இருந்துச்சு அப்படின்னா 10 ரூபா கூட வரும். 500க்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 10 ரூபா கூட வரும். 200 ரூபாய்க்கு உள்ள இருந்துச்சுன்னா இன்னும் 10 ரூபா கூட வரும் ரன்னிங் ஃபீட்டுக்கு, சரிங்களா? நம்ம 5 சென்டாக இருந்தாலும் பண்ணி கொடுப்போம், 500 ஏக்கராக இருந்தாலும் பண்ணி கொடுப்போம். இடம் அதிகமாக அதிகமாக வந்து காஸ்ட் வைஸ் கம்மியாகும். இதுவே ஒரு 4000 அடிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இதுல இருந்துமே கம்மியாக பண்ணி கொடுப்போம். பாருங்க, கல் 2 அடினா 2 அடி கரெக்டாக எடுத்துருவோம். மிஷின் போட்டு எடுப்போம். மிஷின் ஓடலை அப்படின்னா கண்டிப்பாக கையை வச்சு 2 அடி எடுத்துருவோம். 2 அடி எடுத்தால் மட்டுமே தான் கல் ஒரே யூனிஃபார்மாக ஒரே மட்டமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் பண்ணுற வேலையை சுத்தமாக பண்ணணும். ஒரு நேரம் வேலி போட போறீங்க அப்படின்னா அந்த வேலி வந்து 10 வருஷம் கண்டிப்பாக லைஃப் இருக்கணும். கல்லுங்கிறது எத்தனை வருஷம் லைஃப் இருக்கும். அதேமாரி கம்பியுமே 2 விதமான கம்பி இருக்குது. டாட்டா கம்பியும் இருக்குது.
நம்ம நார்மல் கம்பியும் இருக்குது. நார்மல் கம்பி அப்படின்னா 10 வருஷம் லைஃப் வரும். நீங்கள் டாட்டாலே ரெண்டு விதமான கம்பி இருக்குது. 15 வருஷம் லைஃப் வரக்கூடிய டாட்டா வயரானும் இருக்குது. அதே மாதிரி 20 வருஷம் லைஃப் வரக்கூடிய டாட்டா ஆயுஷுமே இருக்குது. கல் பாருங்க, கல் தெளிவாக இருந்துச்சு. சில நேரங்களில் புதுக்கோட்டை கல்லுங்கிறது கொஞ்சம் மட்டமாக இருக்கும். அது உங்கள் நேரத்தை பொறுத்து. சில கல் வந்து நல்லா தெளிவாக இருக்கும், சில நேரம் ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். இப்போ இடம் ஃபுல்லாகவே கல்லை தூக்கி போட்டாச்சு பார்த்தீங்களா. இப்போ 5 ஏக்கர்னா நம்ம ஒரு வண்டியில் நம்ம நட கொண்டு வரும்போது 70 கல் வரும். சரிங்களா? அது மொத்தத்தில் ஒரு 3 நட டு 4 நட அடிக்க வேண்டியிருந்துச்சு. அந்தந்த கல் இறங்கும் போதே கரெக்டாக மட்டம் கட்டுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். கல்லை ஃபுல்லாக இறக்கி போட்டு நம்ம மட்டம் கட்டுவாங்க. மட்டங்கிறது ஒரே யூனிஃபார்மாக மேல் மட்டம் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உங்கள் இடத்துக்குள்ளேயே தெளிவாக இருக்கிற மாதிரி எடுத்தால் மட்டும் 5 அடி வலைக்கு வந்து அது வந்து தெளிவாக இருக்கும். பாருங்க, கல்லை ஃபுல்லாகவே இறக்கி விட்டாச்சு. இனிமேல் இதுக்கப்புறம் கலர் அடித்து முதல்ல மட்டம் கட்டிட்டு கலர் அடித்து அதுக்கப்புறம் வந்து கம்பி இழுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அதுக்கு அடுத்தால இப்போ 70 கல் போட்டதுக்கப்புறம் மட்டம் கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது மேலே இருக்கு. என்ன அது வந்து கீழே எடுத்து கீழே குத்தி நம்ம 2 அடி இறக்குவாங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், குழி கம்மியாக தோண்டிக்கணும்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன குழி குத்தி ரெண்டாக எடுக்கும்போது உங்களுக்கு தெளிவாயிரும். அதே மாதிரி நம்ம ஃபென்சிங் ஒர்க் வந்து A to Z எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதோட நம்ம எவ்வளோ ஆகுங்கிறத சொல்லியிருப்போம். 1000 அடிக்கு பண்ணணும் அப்படின்னா 1,50,000 ரூபா ஆகும் நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இடத்தோட வீடியோ அனுப்பிட சொல்லுவோம், இடத்தோட லொக்கேஷனை அனுப்பிட சொல்லுவோம். நம்மளுக்கு ஆல்ரெடி எப்போதுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் ஓகேன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா ஒரு டேட்டை கொடுத்து அந்த டேட்ல இருந்து பண்ணி அந்த டேட்ல பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு 1000 அடிக்கு ஃபென்சிங் பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு புதன்கிழமை வாரம்னா புதன்கிழமை டு வேலன் வெள்ளி அந்த டைம் ஒரு நாள் 2 நாள் முன்ன பண்ண இருக்கும். எதுக்கு நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைச்ச மாதிரி ஃபென்சிங் ஒர்க் வந்து உடனே பண்ண முடியும். இப்போ ஒரு இடத்துக்கு வேலை போயிருப்போம், ஒரு 5 ஏக்கர் வேலை பார்க்க போயிருப்போம். நம்ம அது வந்து ஒரு வாரத்துல வேலை முடியும்னு நினைச்சிருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கொஞ்சம் கூட ஆயிரும். நம்ம அந்த டேட்ல இருந்து 2 நாள் முன்ன பின்ன ஆக தான் செய்யும் ஃபென்சிங் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு. ஏன்னா தோன்ற கஷ்டமா இருக்கும், வலை இழுக்க முடியாது சில இடத்துல, சில இடத்துல வந்து பிரச்சனை இருக்கும். அப்போ அவங்க கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்களா? கலர் அடிச்சு நம்ம மட்டம் கட்டிட்டு இருக்காங்க. அப்படி இப்போ இருக்க வேண்டிய பட்சத்துல வந்து ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன இருக்கும். நம்ம அதை சொன்ன ஒரு வேலை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலையை கன்ஃபார்மா முடிச்சு கொடுத்துருவோம். அதுல எந்த மாற்றமும் நம்ம ஃபென்சிங் ஒர்க்ல எந்த மாற்றமும் இருக்காது. சரிங்களா? முடியாது அப்படின்னா நம்ம முடியாது, நீங்க லோக்கல்ல பாத்துக்கோங்க அப்படின்னா கண்டிப்பா அதேமாதிரி நம்ம ஓப்பனா சொல்லிடுவோம். நீங்க அதை லோக்கல்ல பாத்துக்கோங்க, நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா ஓப்பனா சொல்லிடுவோம். சரிங்களா? அதனால வாரன்னு சொல்லிட்டு வராம இருக்க மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன கண்டிப்பா இருக்கும். ஃபென்சிங் ஒர்க் வந்து சுத்தமா தெளிவா பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி 1000 அடி பண்ணும்போது நம்ம வந்து மெட்டீரியலோட ஃபர்ஸ்ட் வந்துடும். ஒரு 3 லேபரு அதை வச்சு மிஷின் எல்லாம் கொண்டு வந்து வலை எல்லாமே கொண்டு A to Z எல்லாம் கொண்டு வந்துடும். உங்க வேலைக்கு தேவையானதை ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாமே கொண்டு வந்துடும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம 1000 அடிக்கு வேலை பார்க்கும்போது 1,50,000 கொட்டேஷன் ஆகுது அப்படின்னா நம்ம அதுல இருந்து 80% அமௌண்ட் என்ன வருதோ ஒரு 1,30,000 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்னு வைங்களேன். அது அமௌண்ட்டு கையில தர மாதிரி இருக்கும். நம்ம ஆட்கள் வலையெல்லாம் இறக்கி போட்டு கயிறை போட்டு குழி தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க அந்த அமௌண்ட் தந்ததுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் தான் போய் கல் எடுக்க முடியும். நம்ம வண்டி இருக்கு பாத்தீங்களா, நம்ம வண்டியில மேக்ஸிமம் 65 to 70 கல் வரும்.
அந்த வண்டியில் போய் நீங்கள் அமௌண்ட்டு தந்ததுக்கு அப்புறம் தான் வண்டியில் போய் புதுக்கோட்டையோ இல்லைன்னா ஆந்திரா கல் கேட்கணும்னா திருச்சியில் எடுப்போம். எதில் அப்படி கேட்குறீங்கன்னா அதுக்கேற்றல வந்து பிளான் பண்ணி நம்ம வந்து கல்லை போய் எடுப்போம். நம்ம ஆட்கள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. A to Z. அதுக்கப்புறம் வந்து 80% நீங்கள் தந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்கள் வேலை பார்க்கலாம். இடத்துல நான் இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா உங்கள் விருப்பம். ஏன்னா சிலவங்க வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. இந்த இதுக்கு மட்டுமே வந்துடுவாங்க, 2 நாள்லாம் வந்துட்டு போகிறாங்க, முடிப்போம் முடிச்சிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால வேலைக்கு அந்த டைம் போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நம்ம வேலை வந்து A to Z ஃபினிஷிங்காக நடந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? மீதி எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி வலை இழுத்து உள்ள ஓடு கம்பி கட்டி கல்லுக்கால் கட்டி A to Z எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணுவோம். டேப்பை வச்சு மெஷர் பண்ணிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து 1000 அடி நினச்சிருப்பீங்க. நம்ம வலையெல்லாம் சுற்றி எடுக்கும்போது ஒரு 2 அடி கூடலாம், 2 அடி குறையலாம். சரிங்களா? அப்படிங்கும்போது முன்ன பின்ன இருக்கும். A to Z மீதி எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிடுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அமௌண்ட்டை குறைங்க அப்படிங்கலாம் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம பட்ஜெட்டில் பண்ணுறோம், அதிகமான ரேட்டுக்கு நம்ம பண்ணுறது கிடையாது. 150 ரூபாய் பண்ணுறோம் அப்படின்னா அதுவே பட்ஜெட்டான அமௌண்ட் தான், அதிகம் கிடையாது. 8 அடிக்கு ஒரு கல் போட்டு 10 கல்லுக்கு 2 முட்டுகள் கொடுத்து தெளிவாக பண்ணுறதுனால கலரும் அடிச்சு கொடுத்துருவோம். A to Z கலரும் அடிச்சு கொடுத்துருவோம். அந்த அதுலேருந்து அமௌண்ட் குறைங்க. இப்போ 1,05,400 ரூபா வருது அப்படின்னா அதை ஃபுல்லாகவே வாங்குற மாதிரி இருக்கும். 400 ரூபா வேணா இது லெஸ் பண்ணலாமே தவிர எனக்கு 1000 ரூபா குறைங்க, 2000 ரூபா கண்டிப்பாக கேட்காதீங்க. அது கண்டிப்பாக முடியாது. சரிங்களா? நம்ம அதிக லாபம் வச்சு பண்ணணும் அப்படின்னா நம்ம இது ஒரு 180 ரூபாய்க்கு போட்டு 160 170 ரூபாய்க்கு பண்ணோம் அப்படின்னா எனக்கு லாபம் இருக்கும். அப்போ கூட 5 ரூபா குறைச்சிக்கலாம். இது 150 ரூபாய்க்கு நான் ஃபினிஷிங் மட்டமாக ஒரே நேர்கோட்லேயே பண்ணுறதுனால அதிகம் வந்து லாபம் இருக்காது. எதுக்கு அப்படின்னா கம்மியான ரேட்டில் பண்ணுறோம் அப்படின்னா நான் அதில் ஒரு வேலை செய்வேன், எனக்கு அதில் ஒரு சின்ன சம்பளம் கிடைக்கிற கணக்கில் தான் நான் பண்ணுவேன்னு தவிர மற்றபடி ஆஃபீஸை போட்டுட்டு காலுக்கு மேலே கால் போட்டுட்டு அப்படி இருந்ததெல்லாம் கிடையாது. சரிங்களா? அதனால கணக்கு முடிக்கும்போது கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பாருங்க, ஃபர்ஸ்ட் வலை எல்லாமே கட்டி முடிச்சிட்டாங்க. A to Z கல் மட்டமாக போட்டுக்கும். வேலையை பார்க்கும்போது தெரியும், நல்லா ஃபினிஷிங்காக தெளிவாக பண்ணியிருப்போம். வேலை வந்து சுத்தமாக இருக்கும். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி வேலை ஒரே மட்டமாக இருக்கும். இடத்த நீங்கள் சமம் பண்ணி தெளிவுபடுத்தி தந்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்கும். இடம் மேலே கீழே இருக்குது, கீழே பாறை இருக்குது, கீழே அது விறகு இருக்குது, செடி இருக்குது, மரம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் என்ன பண்ணா இருக்கும். கண்டிப்பாக வேலி வந்து எல்லா இடத்துலையும் fencing ஒர்க் வந்து சுத்தமாக பண்ணிடலாம். அதோட ஃபினிஷிங் வரணும் அப்படின்னா நாங்கள் எவ்வளோக்குள்ள ஃபினிஷிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடுவோம். இடத்த நீங்கள் மட்டப்படுத்தி தெளிவு பண்ணி தந்துட்டீங்க அப்படின்னா fencing ஒர்க்கு நாங்கள் வந்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம 3 இன்ச்சு வேலைன்னா 3 இன்ச்சு வேலை 5 வருஷத்துலாம் தெளிவாக பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி முள்ளு கம்பியுமே எல்லா ஒர்க்லையுமே வந்து நம்ம வந்து 4 லைன் இழுத்து கொடுத்துருவோம். மற்ற அது மாதிரி 3 லைன் கட்டுவோம், ஒரு லைன் கட்டுவோம், 2 லைன் வந்து ஸ்டே கம்பி கட்டுவோம் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இடத்துக்கு வேலி ஒரு ஆள் போடுறாங்க அப்படின்னாலே ஆடு மாடு வரக்கூடாது, உள்ள எதுவுமே வரக்கூடாதுங்கிறக்காண்டி தான் fencing ஒர்க் பண்ணுவாங்களே தவிர சும்மா பண்ணி வைப்போம் அப்படிங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால அது எதுக்கும் பாதுகாப்பு என்ன உண்டோ அதுக்கு உண்டானதை நான் வந்து நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். 4 முள்ளு கம்பி கம்பிச்சுட்டு கீழோட ஆள் எதுவுமே சின்ன சின்ன பூச்சிகள் வருமே தவிர ஒரு பூனையோ ஒரு கோழியோ அந்த மாதிரி எதுவுமே உள்ள வரக்கு வந்து 100க்கு 100 வாய்ப்பு கிடையாது.
சரிங்களா? இதுவே நீங்கள் டாட்டாவில் கேட்டிங்கன்னா ட்விஸ்டடு கீழேயும் கொடுத்துருவோம், மேலே மடக்கு கொடுப்போம். இந்த கம்பியிலுமே ட்விஸ்டடு கீழே கொடுத்து பண்ணலாம். கஸ்டமர் மேலே ட்விஸ்டடு முள்ளு மேலே வச்சிருங்க அப்படிங்கிறதுனால வலையில மேலே முள் வச்சிருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பார்த்தீங்களா? இதே வலையை மாற்றி கட்டணும் அப்படின்னா ட்விஸ்டட் கீழே போயிடும். அப்போ பன்னியோ சின்ன சின்ன பூனையோ எதுவுமே உள்ள வரைக்கும், நாயோ எதுவுமே உள்ள வரைக்கும் வாய்ப்பு 100க்கு 100 கிடையவே கிடையாது. ஏன்னா உள்ள வந்துச்சு அப்படின்னா வலை மேலே மாதிரி தூக்காது, ஏன்னா கெட்டி இருப்போம். அப்படிங்கிற அதுவும் நுழைஞ்சு உள்ள வர முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் முதுகுல கிழிக்கும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து அது வரதுக்கு வாய்ப்பு 100க்கு 100 கிடையாது. சரிங்களா? இப்போ கம்பி ஃப்ரண்டேஜில் கம்பி கட்டிட்டு இருக்காங்க, வலை இழுத்துட்டாங்க, இப்போ கம்பி கட்டிட்டு இருக்காங்க. ஃபினிஷிங்கை பாருங்க, ஒரே தெளிவாக ஒரே மட்டமாக பண்ணி கொடுத்துருப்போம். இடம் ஒரே மட்டமாக இருந்ததுனால ஒரே மட்டமாக பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபென்சிங் ஒர்க் வந்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். நாம் இருக்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டம், ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுப்போம். திருச்சியில் பண்ணி கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், விழுப்புரத்தில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், கிருஷ்ணகிரியில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், கோயம்புத்தூரில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், திண்டுக்கல்ல கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், நாகர்கோயிலில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எவ்வளோ இடமா இருந்தாலும் சரி, ஆனால் ஃபென்சிங் ஒர்க் எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை வந்து சுத்தமாக பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். அதே மாதிரி நம்ம வேலைக்கு வரும்போது இடத்துல கண்டிப்பாக பிரச்சனையோ எதுவுமே இருக்கக்கூடாது. எதுக்கு நான் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இடத்த நீங்கள் அளந்திருப்பீங்க ஆல்ரெடி, பக்கத்து இடத்துக்காரங்க நீங்கள் அப்போ கூப்பிட்டு அளந்திருக்க மாட்டீங்க. நம்ம வேலி போடும் போதும் அவங்க தான் அப்போ தான் அவங்க வருவாங்க. எனக்கு நீ சொல்லி அளக்கல, இடம் என்ன பண்ண இருக்கு, அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்குன்னு சொல்லி அளவு மாறுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வேலை வந்து தடங்கலாயிரும். அந்த மாதிரி இடத்துக்கு கண்டிப்பாக வந்து வேலை இடத்தோட பிரச்சனையை பூரா தீர்த்துட்டு சர்வேக்கல் எல்கு கல் போட்டுட்டு எனக்கு நீங்கள் கூட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் வந்துட்டு குழி தோண்டும் போது பிரச்சனை வருது, நாளைக்கு அளந்து தான் பண்ணோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு 4 பேர் 3 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான செலவு சம்பளத்தை எல்லாம் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். டெய்லி சம்பளம் 3-4 பேருக்கு வச்சுன்னா 4000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். சரிங்களா? அதில் கண்டிப்பாக நீங்கள் அது நீங்கள் தர்ற மாதிரி இருக்கும். ஒரு வேலை தடங்கல்படுது, எங்களால் ஒரு வேலை செய்ய முடியல அப்படின்னா அது எங்களோட பொறுப்பு. சரிங்களா? இது உங்களால் தடைப்பட்டுச்சு அப்படின்னா அது உங்களோட பொறுப்பு. அதுக்குண்டான காசு செலவு சாப்பாடு செலவு எல்லாமே நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு வேலையை எடுத்துட்டோம் அப்படின்னா A to Z அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போவோமே தவிர அதை இடையில போட்டு போகிறோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாமே ஃபினிஷ் பண்ணிடுவோம். ஃபினிஷ் பண்ணி முடிச்சுன்னா அந்த இடத்த விட்டு காலி பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி 10 ஏக்கர் இடம் வச்சிருக்கோம், உள்ள ஒரு அக்ரிகல்ச்சருக்கு ஒரு ஆட்டு பண்ணை வைக்கணும், மாட்டு பண்ணை வைக்கணும், எனக்கு 2 இன்ச்சு வலை போடணும், கோழி வளர்க்குறதுக்கு 2 இன்ச்சு வலை போடணும் அப்படின்னாலும் நம்ம 1.5 இன்ச்சு டு 4 இன்ச்சு, 3.5 இன்ச்சு, ஒரு 3 இன்ச்சு, 2.5 இன்ச்சு, 2 இன்ச்சு, 1.5 இன்ச்சு எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுப்பேன். நான் அதிகமாக வந்து 3.5 இன்ச்சுலாம் போடுறதில்ல, 3.5 இன்ச்சு 4 இன்ச்சுலாம் போடுறதில்ல. ஏன்னா அது கேப் வைஸ் வந்து பெருசாக இருக்கும், நம்ம இழுக்க இழுக்க வந்து வலை சின்னதாயிரும். சரிங்களா? நம்ம ஃபைனலாக பண்ணுறது 3 இன்ச்சு, அதுதான் இருக்கலே பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம 2.5 போடலாம், 2 போடலாம், 1.5 போடலாம். அது உங்கள் பர்பஸை பொறுத்து இருக்குது. நீங்கள் என்ன இதுக்கு பயன்படுத்த போறீங்களோ, எந்த தொழில் வச்சு என்ன இதுக்கு பண்ணுறீங்களோ அதுக்கேற்றலாம் வந்து வலை வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம் 2 இன்ச்சுனாலும். அதே மாதிரி நம்ம 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனிக்கு அட்வான்ஸ் கேட்பாங்க. இப்போ வேலையில் வந்து 1 லட்ச ரூபா வேலை அப்படின்னா 10% அட்வான்ஸ் நீங்கள் போட்டால் தான் நம்ம கம்பெனியில் வந்து வலை அடிக்க முடியும். ஏன்னா கம்பெனியில் 2 இன்ச்சு 2.5 இன்ச்சுங்கிறது எப்பவுமே அது வந்து ஸ்டாக்கு கிடையாது, ஓட்ட மாட்டாங்க. ஏன்னா அது காஸ்ட் வைஸ் அதிகம், அதனால அதிகம் ஓட்ட மாட்டாங்க. நீங்கள் அட்வான்ஸ் போட்டீங்க அப்படின்னா ஒரு 4 நாள் டு 5 நாளைக்குள்ள அதை ஓட்டி கொடுப்பாங்க. அதை நம்ம எடுத்து பண்ணலாம். எதுக்கு நான் அட்வான்ஸ் கேட்குறேன் அப்படின்னா, சில வேலைகளை வந்து வேலை பண்ணலாம்னு சொல்லி பேசி எல்லாமே முடிச்சிருவாங்க. நம்ம கம்பெனியில் ஒரு 10 கட்டுக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் அடிச்சு கொடுத்துருவாங்க. லாஸ்ட் நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, இப்போ வேலை பாடலை இடத்துல பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதில் மாட்டுறது வந்து நான் தான் மாட்டுவேன். கம்பெனியில் வந்து வேலை அடிச்சிருவாங்க, கண்டிப்பாக அந்த வலையை எடுத்து தான் ஆகணும். அந்த வலையை வேற எந்த ஃபென்சிங் ஒர்க்லையும் வந்து நம்ம இழுக்க முடியாது. ஏன்னா நம்ம 3 இன்ச்சுக்கு வலை பேசிட்டு 2.5 இன்ச்சு வலையை கொண்டு நம்ம இழுத்தோம் அப்படின்னா எனக்கு நஷ்டம். சரிங்களா? அதே மாதிரி 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு நீங்கள் டாட்டால கேட்டாலும் சரி, டாட்டாங்கும் போது டாட்டா ஆயுஷ்னா கெட்டு கிடக்கு பார்த்தீங்களா, அது ஒரு டாட்டா ஆயுஷோட கெட்டு கம்பி வந்து ப்ளூ கலர்ல வரும். லைஃப்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷம் இருக்குது. அடுத்த வேலைக்கு பேசுறதுனால அதுக்கு எடுத்து இந்த சைட்ல வச்சிருக்கிறோம். சரிங்களா? இதுக்குமே நம்ம கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணி தான் ஆகணும். டாட்டா கேட்டிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணி தான் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? நார்மல் கம்பினா 3 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து ஃபைனலாக 3 இன்ச்சு வந்து அட்வான்ஸ் எதுவுமே தேவையில்லை. அது எப்பவுமே கம்பெனியில் ஸ்டாக் ஒன்று 3 3.5 இன்ச்சுலாம் கம்பெனியில் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். அது நீங்கள் சொன்னாலே நம்ம இடத்துக்கு சைட்டுக்கு வந்ததுக்கப்புறமே நீங்கள் பணம் தந்தாலே போதுமான மாதிரி இருக்கும். அதே போல் 2.5 இன்ச்சு 2 இன்ச்சுனா 1.5 இன்ச்சு அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வேலை சொல்லிட்டோம் அப்படின்னா கம்பெனியில் அடிச்சிட்டாங்க அப்படின்னா என் வேலையை நெருங்கி முடிஞ்சிச்சுன்னா நேராக எடுத்துட்டு அடுத்த சைட்டு உங்களுக்கு தான் சொல்லிடுவோம். ஃபர்ஸ்டே உங்களுக்கு நெக்ஸ்ட் வேலை உங்களுக்கு தான், அதுக்கு பிளான் பண்ணிக்கோங்கிற சொல்லும்போது நீங்கள் அமௌண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம நேராக வந்துட்டு வலையை இறக்கிட்டு ஆட்களை குழி தோண்டக்கு ரெடி பண்ணிட்டு நம்ம கல் எடுக்க போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ சீக்கிரம் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ 1000 அடி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக 2 நாள் டு 3 நாள் கண்டிப்பாக. ஏன்னா கல் எடுத்துட்டு வர டிராவல் டைம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைம் எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணணும். இங்கே வேலை செஞ்சு குழி அடிச்சிட்டாலுமே நான் கல் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் லைனாக போட்டு இழுக்க ஆரம்பிக்க முடியும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இடத்துக்குள்ள செட்டு இருந்துச்சு, மாடு வளர்க்குற மாதிரி, அதுக்குமே ஒர்க் பண்ணி தர சொன்னாங்க. அதான் உள்ளேயுமே வேலை நடந்துட்டு இருக்கு, பார்க்கும்போதே தெரியும். இடத்துல வந்து தெளிவாக குளிக்க தண்ணி இருந்துச்சு. அதே மாதிரி படுக்கிறதுக்கு அந்த செட்டு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த செட்டுக்குள்ள நம்ம ஆட்கள் படுத்துக்கிட்டாங்க, சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி இடத்துலையும் கண்டிப்பாக வந்து இப்போ 4 நாள் வேலை இருக்குன்னா தங்குற மாதிரி இருக்கும். அது இப்போ ஒரு தோட்டத்தில் வந்து செட்டு இருக்கும், சில இடத்துல வந்து புதுசாக எடுத்திருப்பீங்க, அது ஒரு தென்னந்தோப்பா ரெடி பண்ணக்கு பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதோ விவசாயம் பண்ணக்கு அதுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, உள்ள செட்டு இருக்காது. அந்த மாதிரி இடத்துல கூட மழை இல்லைன்னா கூட வெளியில கூட இருந்துக்கலாம், வண்டியில கூட படுத்துக்கிடுவோம், பிரச்சனை கிடையாது. மழை பெஞ்சுற மாதிரி சீசன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடமோ எதுவுமே நீங்கள் ரெடி பண்ணி தந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து நாங்கள் ஃப்ரீயாக படுத்துட்டு அடுத்த நாள் காலையில வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம வேலை வந்து கரெக்டாக 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது 5:30 வரை 6 மணி வரை நம்ம வேலை செய்வோம். எவ்வளோ சீக்கிரம் வேலை செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் ஃபென்சிங் ஒர்க் வந்து சுத்தமாக பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். டாட்டாவில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் 1000 அடி இருந்தாலும் சரி, 50,000 அடி இருந்தாலும் சரி, நம்ம தெளிவாக ஒரு கம்பெனிக்கு பண்ணணும் அப்படின்னா கொட்டேஷன் கொடுத்து அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். நம்ம எப்பவுமே கெட்டுற கம்பி 2.5 mm 12 kg. இதுவே நீங்கள் 3 mm 10 kgயில் கேட்டிங்கன்னா கூட அதுவுமே கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து அதுவுமே அடிச்சு கொடுத்து நம்ம வேலை வந்து பண்ணுவோம். அது வந்து காஸ்ட் வைஸ் வந்து கூட இருக்கும். சரிங்களா? அது மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு, அந்த மாதிரி இடத்துல பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஊரில் ஒரு இடத்துல fencing பண்ணோம் அப்படின்னா ஊர் பொது இடத்துல பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து 3mm கம்பி போட்டிங்கன்னா கம்பி பெருசாக இருக்கும். அதுலேயுமே நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். பாருங்கள், ஃபினிஷிங் வந்து சுத்தமாக தெளிவாக 10 கல்லுக்கு 2 முட்டுக்கல், 8 கல்லுக்கு 2 முட்டுக்கல் கொடுப்போம். கஸ்டமர் எப்படி விரும்பி கேட்குறாங்களோ அதே மாதிரி 8க்கு 2 கொடுக்க சொன்னாலும் 8க்கு 2 கொடுப்போம், 10க்கு 2 கொடுக்க சொன்னாலும் 10க்கு 2 கொடுப்போம். வேலை வந்து சுத்தமாக தெளிவாக பண்ணி கொடுப்போம். வேலையை பார்க்கும்போது தெரியும், ஒரே மட்டமாக வலை வந்து ஒரே மட்டமாக மேலே வந்துடும். அதுக்காண்டி இடம் தெளிவாக இருக்கிறனால தெளிவாக கட்ட முடியும். இடம் மேலேயும் கீழே இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் டைட்டாக டெம்பராக கட்டி முள்ளு கம்பியுமே நல்லா டெம்பராக கட்டி கொடுத்தோம். நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி இன்ஸ்டாலேஷன் வேலி போட்டு முடிக்கிறோமோ 2 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் வேலி அதே மாதிரி இருக்கும். நீ அதுக்காண்டி அவுத்து அவுத்து கட்டிட்டு நீங்கள் டைட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக லூஸ் ஆகும். வேலியில் கை வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி கட்டியிருக்கோமோ அதே மாதிரி ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் இருக்கும். இப்போ கல்லு கல் உள்ளளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 அடி இருக்கும். 8 அடிக்கு ஒரு கல், சரிங்களா, தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து இடத்துல வந்து கண்டிப்பாக வில்லங்க இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் 5 சென்ட் கொண்டு வந்தாலும் சரி, ஃப்ளாட்டுக்கு எடுத்துருங்க, கம்மியான பட்ஜெட்டில் போனாலும் சரி, நம்மகிட்ட வந்து fencing ஒர்க் வந்து 120 ரூபாயிலிருந்தே இருக்குது. இப்போ முள் கம்பி போடணும் அப்படின்னா 4 அடி கல் போட்டு முள்ளு கம்பி போடணும் அப்படின்னா அதில் 120 ரூபாயிலிருந்து 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. அதுலேருந்து 300 ரூபா வரைக்குமே நம்மகிட்ட வந்து fencing ஒர்க் இருக்குது. நீங்கள் டாட்டாவில் காஸ்ட்லியாக பண்ணணும் அப்படின்னா 8 அடி கல் போட்டு 6 அடி வேலை 2 இன்ச்சு வேலை போடணும். அது வந்து காஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரும், சரிங்களா. அது கல்லு கல் கேப்புக்கு ஏற்றாலும் அமௌண்ட் வைஸ் வந்து மாறும். சுற்றி பாருங்கள், வேலை வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமருமே அதே மாதிரி சொன்ன அமௌண்ட்டை நம்ம கொட்டேஷன் என்ன கொடுத்தோமோ அதுலேருந்து 1 ரூபா கூட குறைக்காம தெளிவாக அக்கௌண்ட்டில் போட்டாங்க.